வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிதுல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். நேரம் சரியாக காலை ஆறு மணி. முத்துப்பேட்டை. எல்லாரும் தான் நோம்பை பிடிச்சிவிட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் தூங்குதுவோம். நமக்கு இல்லாமல் நெத்திர வந்து தொலைய மாட்டேங்குது. பட் என்ன இருந்தாலும் நம்ம ஊரு ஊரு தாமா. ஆமாம், கடந்த அவதிப்பட இயலாது. என்ன பண்ணுறான்னு தெரியலையே. ஜெயின்ஸா நோம்பு கிம்பு பிடிச்சாலாம் என்னன்னு தெரியலை. பாவம் அவளுக்கு சுகருமா ரொம்பவும் பட்டு நோம்பு பிடி பிடிங்க இயலாது. பாவம் மாத்திரை மருந்து திம்பா. என்ன பண்ணுறான்னு தெரியலையே. மணி தான் ஒன்பது ஆச்சு. இந்த முதலையும்ல காண உச்சி குடுமையும் நெத்திர கொண்டு எவ்வளோமா நோம்பை கழிக்கிறா. நாங்களும் அந்த காலத்தில் எங்கே இப்போ படுக்கவா விடுவாங்க? அங்கே உள்ள பெரிய மனுஷரோ எந்திரி எந்திரி தர்த்திரியும் படுக்கக்கூடாதுன்னு நெத்திரையும் கொள்ள விடாம குருவான் எடுத்து வச்சு ஓதிக்கிட்டு தஸ்பி ஓதிக்கிட்டு இன்னும் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு ஒன்று செல்லு லைக்கிறேங்குது, இல்லை நெத்திரை லைக்கிறேங்குது. என்ன பண்ணி தொலைகிறது? அல்லாவே மூமாலாம் உட்காந்துக்கிறாங்க. சலாத்தை போட்டுட்டு போயிடுவோம். ஏன் நோம்பு நேரத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். ஆனால் இது யாருமா? குட்டி முஸ்தபாவா? ஆ என்ன அப்பா நல்லா இருக்கிறியா? ஆ இருக்குது இருக்குது. என்ன நோம்பா? ஆ கழிச்சா அப்படி கேட்குறேன். நோம்பு நல்லா நோம்பு பிடிக்காம என்ன பண்ணுவாங்க? ஏன் என்ன நீ நோம்பா? இவ்வளோ தும்பலா கேட்கும்போது தெரிய வேணாமா? நானும் தான் நோம்பே. எப்படி நம்ம நோம்பு வச்சுக்கிறேன். ஆமாம், சும்மா நோம்பு வச்சுக்கிட்டு ரொம்ப பேசக்கூடாது, தண்ணி தான் வந்துடும் ஜெயின் தான் சொல்லிக்குது. சரியா? வரவா போயிட்டே தண்ணி தான் வரும்னு இங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறா. ஏன் வீட்டில் இந்த எலும்பா வேண்டியானே? வீட்டில் தான் படுத்து படுத்து பார்த்தேன். அங்கிட்டு திரும்ப அங்கிட்டு திரும்ப எத்தனை வர மாட்டேங்குதே. அதான் பயில வந்து விளையாட பார்க்க போகிறேன் கிரவுண்டில். அட கருமத்தில் வர அன்னைக்கு பள்ளிக்கூடம் இருக்குது. ஏன்னா பள்ளிக்கூடம் போகல? நோம்பு பிடிச்சதே பள்ளிக்கூடம் போக தான். ஒவ்வொரு வர கேட்பாங்க பள்ளிக்கூடம் இங்கே. அது தலை நோம்புலே லீவ் விட்டாச்சு. பிடிக்கல. சி பள்ளிக்கூடம் போகல. நெசமாலே நோம்பா என்ன? உம்மா போட்டுட்டு நோம்பாலே போட்டுட்டு நோம்பா நோம்பா கேட்கக்கூடாது, அதே பாவம் தெரியுமில. அதெல்லாம் வந்துட்டு போது ஜெயின்சா நோம்பு வைக்கல இல்லையா? இல்லை இல்லை ஜெயின்சா நோம்பு வைக்கல. ஏ நோம்பு தான் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். ஜெயின்சா நோம்பு சகரில் எழுந்திரிச்சு கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு படுத்துருச்சு. அது என்ன சாப்பிட்றதுல கஷ்டம்? என்னது திண்டா அப்படி கஷ்டப்பட்டு திங்கிற அளவுக்கு சோறு தானே உண்டா? ஆ பேச்சே ஒரு மாதிரி வைக்குதே. நோம்பு வச்சுக்கிட்டு போய் சொன்னாக்கா நல்லா அடிப்பான், அதையும் பார்த்துக்க. அதுக்கு மட்டுமா நல்லா அடிப்பான். நோம்பு வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு செய்தி கேட்டால் வந்து அடிப்பான். முதல் அடி உங்களுக்கு தான், ரெண்டாவது அடி தான் நமக்கு தேவையில்ல. பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன். சின்ன பிள்ளை என்னை கூட விட்டுருவான். சும்மா நோம்பு வச்சுக்கிட்டு எந்த பேச்சு பேசி உட்காந்து ஆசையில் உட்காந்து உள்ள போங்க. எந்திரிச்சு குருவா எடுத்து ஓதுங்க போங்க. என்னடா ஒரு நோம்பு பிடிச்சிவிட்டு மிரட்டுறா? ஆ ஓதும் ஓதும் எங்களுக்கு தெரியும் போங்க நீங்கள். சும்மா ஊருக்கு தான் பெரிய மனுஷங்க. போய் ஜெயின் சாதெல்லாம் பாருங்க, குருவான கைமா உட்காந்துக்குது ஓதிக்கிட்டு. நல்லதுதாம்மா ஓதுறது, நல்லது ஓதட்டும் ஓதட்டும். ஆமாம், நோம்பாளிகளுக்கு குருவான் வந்து மறுமையில் வந்து சாட்சி சொல்லுமா. ஆமாம், நோம்பில் என்னை ஓதுனா வணங்கினா தொழுவுனாண்டு. அதனால் எல்லாரும் நோம்பை பிடிச்சிக்கிட்டு குருவானை ஓதுங்களுவோமா. சரி, நம்ம இதுக்கு மேலே நின்னோம்னா சரியாக வராது. நான் போயிட்டு வரமுமா. ஆமாம், திருப்பி வரும்போது சின்ன பிள்ளை நோம்பு பிடிச்சிக்குதே, அதாவது வாங்கி வைங்கண்ணா. ஓகேவா? சரி சரி வா, உனக்கு முதல் நோம்பு பிடிச்சிக்கல பாலஞ்சோறு செஞ்சிருவோம் உனக்கு. போட்டு பாலஞ்சோறு செஞ்சு நகையெல்லாம் போட்டு விட்டு எல்லாம் விட்டு கொடுத்துட்டு வாங்க வாப்பா. சொல்கிறத கேட்க நல்லா தான் இருக்குது. அதுக்கு நமக்கு ஆறு மணி வரைக்கும் நோம்பு தாங்கணுமே. ஆமாம், அவசரப்பட்டு பாலஞ்சோறு செஞ்சிட பரவாயில்ல. அது வேற.
நோம்பு பிடிச்சது தூங்கவா ஏழுது? ஒரே சத்தம் வாசல்ல.
ஓட நோ மற்ற நாள்ல தான் இதா இந்த நோம்பு நாள் அநியாயம் பண்ணுங்க ஜனங்க.
இவன் நம்ம கண்ணை மூடிக்கிட்டே வந்து சிரிக்கிறான் சந்திரனுப்பா. என்னடி கண்ணை துறடி முதல்ல சேருமா அந்த நோம்பு?
கண்ணை திறந்துக்கலாம் என்ன தூக்கம் கலைஞ்சிரும், அதனால முடிக்கிட்டே இருக்குது. இது உங்களுக்கு சேர்ந்துரு மெத்த நோம்பு. உட்காந்து வாசல்ல உட்காந்துக்கிட்டு ஊரு கதை உலகத்து கதை தொழுவுனியா சுப்புவு?
அடி கேளுங்களா ஹிக்குமத்தை. நான்லாம் ஓயாலும் தொழுவுற அடி சுப்பு ஒன்னாட்டாமா நோம்புக்கு நோம்பு. ஆ
தொழுவுனியா தொழுவுனியா தொழுவி என்ன செய்ய? ஆமா, இரையச்சத்தோட தொழுவணும். எல்லாம் நம்மளை பாக்குறாண்டு
அல்ல அவ தெரியாதனமா வந்து வாசல்ல உட்காந்துட்டோமோ. வர்றது வர்றது மாதிரி சொல்லிட்டு போதுவா. கேளுங்களேன் எத்தனை நாளைக்கு இந்த பார்ப்போமே.
எல்லா நாளைக்கும் தான். ஆமா, நோம்பே வந்து ஒரு பயிற்சி தான் ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு. நோம்பை பிடிச்சிட்டு இது பண்ணிட்டு அப்புறம் அங்கிட்டு போய் இருந்துக்க கூடாது. என்ன புரியுதா மாமி?
ஆ இதெல்லாம் தெரிஞ்சுக்குது. நேற்று என்ன திராவியாக்கு போனீங்களோ?
ஆமா ஆமா, அப்புறம் என்ன, அப்புறம் எப்படி எங்களுக்கு எல்லாம் தெரியும்? ஆமா ஆமா, பயான் பண்ணாங்க, அதையும் சொன்னாங்க, எல்லாம் கேட்டுக்கிட்டு உங்க மாதிரி இந்த காலம் இந்த காலம் விடுற ஜனங்களா நாங்க? திராவியா போய் இருபது ரூபாய் அது கால் வலிக்க வலிக்க சொல்லிட்டு வந்துக்குது. நார்ச வாழைப்பழம் தான் கொடுத்தாங்க.
முதல்ல நாக்ஸாக தொழுவ போய்ப்பாளோ?
என்ன நோம்பு வச்சுக்கிட்டு முணுமுணுப்பு?
அந்த கண்ணை தான் துறவேன் பாலா.
அதில் சூரிய வெளிச்சம் கண்ணில் பட்டா அது தூக்கம் கலைஞ்சிடாமா, போய் படுத்து வெந்திருக்கணும்.
என்னவா அந்த மூலிகை கண்ணில் யாரும் மண்ணில் கொட்டி விட்டுட்டாங்களோ? ஏன் அப்படி கண்ணை மூடிக்கிட்டே நிற்கிறாங்களே? அல்லாவே நோம்புல நோம்பு நோம்பு ஸ்தோப்பிடலா.
கொட்டுவாக கொட்டுவாக மண்ணள்ளி. இதுக்கு தான் வெளியே வராம இந்த இவ்வளோ நேரம். இப்போ நோம்பை இப்போ முறிச்சு போட்டுவாளுவோம்மா, இவ்வளோ கூட சேரக்கூடாது. முப்பது நாளைக்குன்னு ஒரு முடிவு எடுத்து தான் நிற்கிறேன் நானும். என்ன ஜெயின்சா நோம்பா?
நான் எங்க நிக்கிறேன், இவ எங்க பார்த்து கேட்கிறா பாரு. நோம்பாடு கண்ணை துறடி முதல்ல.
நம்ம தூக்கத்தை கெடுக்கிறதுல இவ்வளோ வைக்கிறாள்.
என்னடி உச்ச குடும்பி பண்றா? ஆளு ஒரு நோம்புக்கே ஹேண்டு போயிட்டாலாமா?
போறாக ஹேண்டு. அதெல்லாம் சரி, நான் கேள்வி என்ன பதில் என்ன சொல்லவில்லை நோம்பா?
ஆமாண்டி, அப்புறம் நோம்பு நாளையில நோம்பு பிடிக்க மாட்டா. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்கிறாள் போல.
இல்லை ஆளை பார்த்து சந்தேகமா இருக்கு, வாயில நம்ம ஒட்டிக்கு தொடச்சுடு.
அல்லாவே வாயிலையா ஒட்டிக்குது. ச சகர்ல திண்டதாய்க்கிண்டே. ஆமா என்ன உவ்வ ஒன்றும் பேசாமலே வைக்கிறாங்களே என்ன? அவ முந்தரத்துக்கு முன்னாடி நம்ம கேப்பா என்ன நோம்பா ரசிதா? பூனை கண்ணை கட்டிக்கிட்டு உலகமே இருட்டாக்கிண்டுச்சான். அது மாதிரி உம்மம்மாவும் பேரனு ஒரு நோம்பை பிடிச்சி போட்டு போற வர்றவளெல்லாம் நோம்பா நோம்பாங்கிறீங்களா என்ன? நம்பிட்டா நம்பிட்டா. இல்ல உள்ள நோம்பான்னு கேட்கறது ஒரு பழக்கம் தானே. அதான்
வாசல்ல உள்ள படியை இடிச்சு போட்டுட்டாலும் தேவலமா இதுல உட்காந்துக்கிட்டு அலற எனக்கு அடுப்பாங்கிறதுல கூப்பிட்டானே காலையில உழுவல உங்களுக்கு.
அங்கேருந்து கூப்பிட்டாதான் காதுல விழுவ மாட்டேங்குது. வெறுமனையா உட்காந்து அலறான். இங்க வந்து கூப்பிட வேண்டியானே.
நோம்ப பிடிச்சிக்கிட்டு சனின்னு உங்களோட ஏழை அம்மா வீட்டுக்கு போனாலும் தேவலை பத்து நாளைக்கு நோம்புக்கு கடந்து அவங்கன்னு விட்டுட்டு போயிடணும்.
என்ன ஜொலஹா நோம்பா?
ஏன் நோம்பு இல்லாட்டி என்ன பண்ண போறிய? நான் நோம்பு இல்லை.
ஏன் நோம்பில்ல?
வேணுக்குன்னு தான் பிடிக்கல, வேணுக்குன்னா நான் பிடிப்பாமா ஐயா. அப்ப இப்ப ஆச்சு தொழுவ இல்ல மாமி. ஆமா.
அதுக்கு ஏன் உள்ள அரைஞ்சு உழுவுறான்? நோம்பு இல்லாட்டியாவது தேத்தனியாவது வாங்கி குடிக்கலாம். நோம்பா போயிட்டானே.
ஓ நெசமாலே தான் நோன்பு ஜெயின்சா?
ஆமாண்டி, இந்த வருஷம் முப்பது நோம்பையும் பிடிச்சிடணும். எப்படி போன வருஷம் பிடிச்சல அந்த மாதிரியாமா? இன்னும் ஞாபகம் வச்சுக்கிறியா உள்ள? ஆமா, எங்க உம்மா தான் சின்னதுல சொல்லும், ஒன்னாவது நோம்பு இருபத்தி ஏழு முப்பது மூணு பிடிச்சா முப்பது நோம்பு பிடிச்சாப்புல அல்லா ஏத்துக்கிருவாண்டு. நம்ம நம்ம கொஞ்சம் பெருசாகி அதே ஃபாலோ பண்ணியாச்சு. என்ன பண்றது, ஏழலாமா சுகரு.
மத்ததுக்கெல்லாம் ஏற, இதுக்கு இந்த நோம்புக்கு நான் மட்டும் ஏறாது. ஏன் ஜெயின்சா உனக்கு?
இந்த வருஷம் பிடிச்சிருவாமா இன்ஷா அல்லா. உடம்பு கொஞ்சம் ராகத்தா வைக்கிறாப்புல தான் இருக்குது. ஜாயிர் ஹுசேன்ட்டு கேட்டுட்டேன், மாத்திரை என்ன போடலாம் நைட்டுக்கு காலையிலன்ட்டு சொல்லிட்டார். நோம்பை திறந்துட்டு ஒன்று பாடு, சவுருக்கு ஒன்று பாடுன்னு பேச்சுமா அவருக்கு. அவரெல்லாம் ஆரம்பத்தில் பேசாம தாண்டி இருந்தார். இந்த ஊருக்கு வந்து ஒன்றை மாதிரி ஒரு பத்து பேரை பார்த்து தான் உங்களோட பேச்சு கூட போச்சு ஜாயிர் ஹுசேன் டாக்டருக்கு. பேசணும் சிரிக்கணும், அப்பா தானே சீக்கு குறையும். வெறும்னா உம்முண்டு கல்யாணம்டா இன்னும் என்னென்ன குறையும் சீக்கு. ஆமாம், அல்லாவே மிலிட்டரி வர்றானே, அவன்கிட்டையும் கேட்டுருவோம்.
காலையிலே நோம்பு அதுவுமா வாசல்ல கூட்டம் போட்டாட்டு இருக்காங்களா, எப்படி தாங்களா நோம்பு சேரன்னு தெரில.
என்ன நோம்பா பாப்பா?
ஆமாம் ஆமாம், நோம்பு தான். நீங்கள் நோம்பா?
ஆமா ஆமா, நானும் நோம்பு தான். எல்லாருக்கும் தெரியணும்ல, அதுக்கு தான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். சரிம்மா, இந்த வீடியோவை இதோட முடிச்சு விட்ருவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். திராவியா போகிறது மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும், சவுறு வைக்கிறதான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா.